பெரியோர்களே, எதிர்காலத்தை வார்ப்பிக்க இருக்கின்ற இளம் தோழர்களே, மாணவர்களே, இந்த செய்திகளை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற செய்தியாளர்களே, ஊடகவியலாளர்களே, என் தலைதாழ்ந்த வணக்கம். அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றியுமான நினைவு சொற்பொழிவு. 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 17ஆம் நாள் ஈரோட்டு திருநகரிலே பிறந்த வைதிக குடும்பத்து பிள்ளை, வணிகத்திலே ஈடுபட்டு அதிலே சாதனை புரிந்த திறமையாளர், வீட்டை விட்டு வெளியேறி வடநாடு சென்று திருத்தலங்களை ஆலயங்களை கண்டு அங்கு நிலவுகிற மூட பழக்க வழக்கங்களை கண்டால் அதிலும் பிறப்பால் உயர்ந்தவன் பிறப்பால் தாழ்ந்தவன் என்ற நிலையை ஏற்படுத்தி பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு இழிவு செய்யப்படுவதை கண்டு நெஞ்சம் கொதித்து வடநாட்டில் கங்கை கரையிலே நடந்து செல்லுகிற போது இவர்தான் பெரிய சாமியார் என்று சின்ன சாமியாரோடு நடந்து போகிறார் என்று சொன்னார்களே, அப்படி சாமியாராக தெரிந்தவர் பின்னாளில் ருஷ்ய நாட்டுக்கு செல்வதற்கு முன்பு தாடி இல்லாத ராமசாமி, மறைமலை அடிகளாரினுடைய அருமை திருமகள் நீலாம்பிகை அம்மையார் நடத்திய இந்திய எதிர்ப்பு மகளிர் மாநாட்டில் பெரியார் என்ற அடைமொழியை பெற்று நிரந்தரமாக அதனையே தனக்காக்கிக் கொண்ட அந்த பெரியார் அவர்கள் 11 மாத காலம் வெளிநாடுகளிலே சுற்றுப்பயணம் செய்து ருஷ்ய நாட்டிற்கு சென்று அந்த பொது உடைமையை சாதனைகளை நேரிலே கண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலே உறுப்பினராக தன்னை பதிவு செய்து கொண்டு அந்த வெளிநாட்டு பயணத்தில் இருந்தவாறு.